அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 7, 2025 அன்று நடைபெற்ற OPERATION சிந்தூர் தாக்குதலில் இந்தியா நடத்திய மிகுந்த துல்லியத்துடன் கூடிய இராணுவ நடவடிக்கையில் செய்யப்பட்ட செலவு எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது OPERATION சிந்தூர் இந்தியாவின் தாக்குதலுக்கு செய்யப்பட்ட செலவு அப்படிங்கிறது எவ்வளவாக இருக்கா அப்படிங்கிற வியக்கத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை சேர்ந்து பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே 7, 2025 அன்று நடைபெற்ற OPERATION சிந்தூர் தாக்குதல் இந்தியா நடத்திய மிகுந்த துல்லியத்துடன் கூடிய இராணுவ நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை அழிக்க மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு எவ்வளவு செலவு ஏற்பட்டிருக்கலாம் என்பது பலரது கேள்வியாகவே இருக்கு. தகவல்களை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை. ஆனாலும் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் தாக்குதல் அளவை பொறுத்து சாத்தியமான செலவுகளை கணிக்க முடியும். அதில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோம் ஷேடோ கிரூஸ் ஏவுகணைகள், அதாவது ஒரு ஏவுகணையினுடைய மதிப்பு 10 முதல் 16 கோடி வரைக்கும் இருக்குங்க. அதனுடைய பயன்பாடு அதாவது அனுமானம் 4 முதல் 6 ஏவுகணைகள். மொத்த செலவு 40 கோடி முதல் 96 கோடி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி ஹேமர் ஸ்மார்ட் பாம்கள், ஒரு பாம்பினுடைய மதிப்பு 2 முதல் 2.5 கோடி வரைக்கும். அதனுடைய பயன்பாடு அதாவது அனுமானம் 8 முதல் 12 பாம்கள். இதனுடைய மொத்த செலவு 16 கோடி முதல் 30 கோடி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தானாக தாக்கக்கூடிய ட்ரோன்கள், ஒரு ட்ரோனினுடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 25 லட்சம் முதல் 50 லட்சம் வரைக்கும். அதனுடைய பயன்பாடு அதாவது அனுமானம் 10 முதல் 15 ட்ரோன்கள் இருக்கலாம். இதனுடைய மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 கோடி முதல் 7.5 கோடி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி விமான செலவுகள், எரிபொருள், இராணுவ வளங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நடவடிக்கையில் பல விமானங்கள், ரீஃபில்லிங் டேங்கர்கள், இன்டெலிஜென்ஸ் சர்வேலன்ஸ் ட்ரோன்கள், சேட்டிலைட் பிம்பங்கள், இராணுவ பணியாளர்கள் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறாங்க. இதற்கு மொத்தமாக பார்த்தோன்னா 20 கோடி முதல் 50 கோடி வரை செலவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்த செலவின மதிப்பீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்கால்ப் ஏவுகணைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 40லேருந்து 96 கோடி அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஹேமர் பாம்களை பொறுத்த வரைக்கும் 16ல இருந்து 30 கோடி அது வரைக்கும் கணிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மானிட்டர்ஸ் வந்து 2.5 கோடியிலேருந்து 7.5 கோடி வரைக்கும். விமான ஆதரவு செலவுகள் பார்க்கும் பொழுது 20ல இருந்து 50 கோடி வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கு. இது மொத்த செலவு அப்படின்னு பார்த்தோன்னா 78.5ல இருந்து 183.5 கோடி வரைக்கும் ஆயிருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி OPERATION சிந்தூர் அப்படிங்கிறது ஒரு நவீன உயர் தொழில்நுட்ப தாக்குதலாக இருந்தால் அதனுடைய செலவுகள் குறைவாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த செலவுகள் இந்தியாவின் பாதுகாப்பையும் பயங்கரவாதத்துக்கு எதிரான உறுதியான எதிர்வினையையும் காட்டும் வகையில் அவசியமான முதலீடாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஏவுகணைகள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி மத்திய அரசு OPERATION சிந்தூர் அப்படின்ற பெயரில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையை வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா போர் பதற்றம் நிலவி வரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனிடையில பாகிஸ்தானின் லாகூர்ல இன்று காலை ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. மேலும் அங்க இருக்கக்கூடிய வால்டன் விமானம் தளத்தை குறிவைத்து தாக்குதலும் நடந்திருக்கு. இதுல வந்து இந்திய இராணுவத்தினர் 4 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இந்த நிலையில லாகூரை தொடர்ந்து பாகிஸ்தான்ல மேலும் 8 நகரங்கள்ல ட்ரோன்கள் தாக்குதல் வந்து நடந்திருக்கு. மேலும் கராச்சி, சக்வல், சோர், மியானோ, ராவல்பிண்டி, குஜ்ரன்வாலா, பகவல்பூர், அட்டோக் ஆகிய நகரங்கள்லையும் ட்ரோன் தாக்குதல் நடந்திருக்கு. இதில் நேற்று நள்ளிரவு முதல் இன்று காலை வரைக்கும் தற்கொலை படை ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கு. இதனால காஷ்மீர் எல்லை மக்கள் கடும் பீதி அடைந்திருக்காங்க. அவர்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்திருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் ராணுவம் 9 நகரங்களில் 12 ட்ரோன் தாக்குதல் நடந்ததாக தெரிவித்திருக்கு. இந்த ட்ரோன் தாக்குதல்களை பாகிஸ்தான் இராணுவத்தால தடுக்க முடியல. இதனால பாகிஸ்தான் முழுவதும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்துட்டுருக்கு. இந்த ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது யார் என்பது தெரியல. அதே மாதிரி நேற்று அதிகாலை பாகிஸ்தான் மீது இந்தியா OPERATION சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு அதற்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பாகிஸ்தான் தெரிவித்து வருகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ட்ரோன் தாக்குதல் இந்தியா தான் காரணம், பாகிஸ்தான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய்யினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாகிஸ்தான் இராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார்.
அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ட்ரோன் தாக்குதல் இந்தியாவால் நடத்தப்பட்டது என வீண் பழி சுமத்தி இருக்காங்க. இது ஆளில்லா விமானம் மூலம் இரவு முழுவதும் நடந்திய தாக்குதலில் பொதுமக்களில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் இராணுவ இலக்குகள் தாக்கப்பட்டதாகவும் 4 இராணுவ வீரர்கள் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கு. தனது நகரங்களில் மற்றும் சிறு நகரங்கள் இந்தியா ட்ரோன்களால் தாக்கப்பட்டதாக அகமது ஷெரீப் பழி சுமத்தியிருக்கார். பாகிஸ்தானில் 9 இடங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு கூறியிருக்காரு. லாகூர், கராச்சி போன்ற நகரங்களில் இன்று காலை இந்தியா பயன்படுத்திய இஸ்ரேல் நாட்டின் ஹரப் ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்காங்க. இது முற்றிலும் பொய் செய்தி அப்படின்னு தகவல்களும் சொல்லுது. அதாவது பாகிஸ்தானின் இந்த கட்டுக்கதை இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு காரணம் தேடும் செயலாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்குது. இந்தியா ட்ரோன் தாக்குதல்களில் ஈடுபட்டதாக கூறும் பாகிஸ்தான் அந்த நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ட்ரோன் தாக்குதல்களின் காட்சிகளையும் தற்போது வெளியிட்டு வராங்க. அதில் ராவல்பிண்டி, கராச்சி, லாகூர் மற்றும் பிற இடங்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பொய்யான தகவலை கூறி அதன் மூலமா போரை தொடங்குவதே பாகிஸ்தானினுடைய திட்டம் அப்படின்னு, இதன் காரணமாகவே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரம் செய்து வருவதாகவும் தகவல்கள் சொல்லுது. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு இந்தியா மீது பழி சுமத்தி இந்தியா மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் சாக்கு சொல்றாங்க அப்படிங்கிற தகவலும் தெரிவிக்குது. அதே மாதிரி 9 நகரங்களில் பலத்த வெடிப்புகள் ஏற்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருந்தாங்க. லாகூர், ராவல்பிண்டி, குஜ்ரன்வாலா, சக்வால், அட்டாக், பஹல்பூர், மியான்வாலி, சோர், கராச்சி ஆகிய இடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாகிஸ்தானின் அகமது ஷெரீப் தெரிவித்திருக்கார். இதுவரைக்கும் 9 குண்டு வெடிப்புகள் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் இராணுவம் தெரிவித்திருக்காங்க. தாக்குதல் நடத்துவதற்காக ட்ரோன்களை பயன்படுத்தி குண்டு வெடிப்புகள் நடத்தப்பட்டதா தகவல்களும் தெரிவிக்குது. பாகிஸ்தான்ல மக்களை வீட்டிற்குள் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்திருக்காங்க. சம்பவ இடத்துல இருந்து ட்ரோன்கள்ல உலோக துண்டுகளை போலீசார் மீட்டு மேலும் வெடிப்புகளினுடைய தன்மை குறித்து விசாரணை நடந்து வந்துட்டு. லாகூரின் வால்டன் விமான நிலையத்திற்கு அருகில் முன்னர் பல வெடிப்புகள் பதிவாகியதை தொடர்ந்து இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. இதுவரைக்கும் இந்த தாக்குதலை நடத்தியதற்கு யாரும் பொறுப்பேற்கல. இந்தியா நேற்று அதாவது மே 7 நள்ளிரவில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய 9 பயங்கரவாத முகாம்கள் மீது OPERATION சிந்தூர் என்ற பெயரில் பல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்தே பாகிஸ்தான் இந்த பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி OPERATION சிந்தூர் இன்னும் முடியலை, தொடர்கிறது அப்படின்னு மத்திய அரசு ஒரு முக்கிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது பெல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் மேற்கொண்ட OPERATION சிந்தூர் எனும் நிறைவடையலை அப்படின்னு மத்திய அரசு தகவலை வெளியிட்டிருக்கு. இதன் பொருள் இந்திய இராணுவம் பயங்கரவாதிகளுக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படின்னு அர்த்தம். அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு மத்திய நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த தகவலையும் வழங்கியிருந்தார். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடந்த கூட்டத்தில் அவர் அனைத்து தலைவர்களுக்கும் OPERATION சிந்தூர் குறித்து விளக்கம் அளித்தார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். கூட்டத்தில் OPERATION சிந்தூர் விஷயத்தில் அனைத்து தலைவர்களும் ஒற்றுமையையும் முதிர்ச்சியையும் காட்டியிருக்காங்க எனவும் அவர் தெரிவித்திருக்கார். ஆயுத படைகள் பாராட்டிய அவர் அனைவரும் அரசாங்கத்துடனும் இராணுவத்துடனும் உறுதியாக நிற்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருந்தார்.